அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆனி உத்திர வழிபாடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நாளை ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆனி உத்திர அபிஷேகம் அல்லது ஆனி திருமஞ்சனம் சிவபெருமானின் நடராஜர் வடிவத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஹிந்து பண்டிகை. இது தமிழ் மாதமான ஆனியில் ஜூன் டு ஜூலை இந்த இடைப்பட்ட நாட்களில் உத்திர நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியதற்கான காரணம் ஆழமான ஆன்மீக அர்த்தம் கொண்டது. துன்பங்கள் நீங்கி செல்வம் செழிக்க இந்த நாளில் சிவனை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த தகவலை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். உலக இயக்கத்தை மேற்கொள்வதற்காக சிவனின் ஆனந்த தாண்டவம் நிகழ்ந்தது. உருவாக்கம், பாதுகாப்பு, அழிவு, மறுபிறவி, தரிசனம், கருணை எனும் ஐம்பெரும் செயற்பாடுகளையும் இது குறிக்கிறது. இந்த நடனம் மூலம் உலகம் எப்படி பிறக்கிறது, இயங்குகிறது, எப்படி அழிகிறது என்பதை சிவன் உணர்த்துகிறார். மாயை மற்றும் அகங்காரத்தை அவர் அழிக்க நினைத்தார். தாருகா வனத்தில் முனிவர்கள் தவறான அகங்காரத்துடன் தாங்களே தெய்வம் என்று எண்ணினர். அவர்களின் பெருமை மற்றும் தவறான வழிபாட்டை சுட்டிக்காட்டவும் அறிவின் வெளிச்சத்தை காட்டவும் சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடினார். இது உண்மையான ஞானம், அடக்கம், பக்தி என்ற வழியை காட்டும் செயலாகும். சிவகாமி அதாவது பார்வதி தேவி முன்னிலையில் சிவன் தன்னுடைய ஆனந்த நிலையில் நடனம் ஆடுகிறார். இது ஆண் பெண் சக்திகள் இணைந்து பிரபஞ்சத்தை இயக்குவதை குறிக்கிறது. ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்த சிவன் நினைத்தார். தன்னை உணர, ஆத்ம ஞானம் அடைய சிவன் தாண்டவம் மூலம் மனதை அவர் தூய்மைப்படுத்துகிறார். ஆனந்த தாண்டவம் என்பது மோட்சத்தின் பாதையை சுட்டிக்காட்டும் ஒரு அடையாளம். வலது கையில் அராவம் அதாவது அழிவு, இடது கையில் அக்னி அதாவது அழித்தல். ஒரு கால் மேலே கிருபை, மற்றொரு கால் கீழே அகங்காரத்தை அழித்தல். அபாயகரமான வளையத்தில் நடனம், சம்சார சக்கரத்தில் நடனம், முகத்தில் ஆனந்த சாங்கல்யம் அதாவது சாந்தம் அல்லது ஆனந்தம் என்று சொல்லுவார்கள். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியது எல்லா ஜீவன்களுக்குமே ஞானம், விடுதலை, கருணை ஆகியவற்றை வழங்கும் கருணை செயலாகும். இது உலகம் நின்று இயங்கும் விதியையும் காட்டுகிறது. இப்போது இந்த ஆனி உத்திர அபிஷேகம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்றால், திருமஞ்சனம் என்ற சொல்லுக்கு புனித நீராடல் என்ற ஒரு பொருள் உள்ளது. ஆனி உத்திர நாளில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் அர்ச்சனைகளும் நடத்தப்படுகிறது. சிதம்பரத்தில் உள்ள புகழ்பெற்ற நடராஜர் கோவிலில் இந்த விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நடராஜரின் வடிவம் சிவபெருமானின் ஐந்து முக்கிய தொழில்களை குறிக்கிறது. படைப்பு, பாதுகாப்பு, அழித்தல், மறைத்தல், அருள் புரிதல். இந்த அபிஷேகம் இந்த ஐந்து தொழில்களையும் போற்றும் விதமாக நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆனி உத்திர நாளில்தான் சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு குருந்த மரத்தடியில் தோன்றி உபதேசம் வழங்கினார் என்றும் நம்பப்படுகிறது. மாணிக்க வாசகர் திருவாசகம் என்ற புகழ்பெற்ற பக்தி நூலை எழுதியவர். இதனால் இந்த நாள் சிவபக்தர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனி திருமஞ்சனத்தை தரிசிப்பதால் செல்வ வளம், மகிழ்ச்சி, துன்பங்களிலிருந்து விடுதலை, சிவபெருமானின் முழுமையான அருள், திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு, பண நெருக்கடி, உடல் உபாதைகளுக்கு தீர்வு ஆகியவை கிடைக்கும் என நம்பப்படுகிறது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சனம் பத்து நாட்கள் பிரம்மோற்சவமாக கொண்டாடப்படுகிறது. ஆனி திருமஞ்சனம் நடைபெறும் சமயத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நடராஜருக்கு நடைபெறும் அபிஷேகத்தை காண சிவன் சன்னதியில் எழுந்தருளுவதாக ஐதீகம். மேலும் நடராஜர் தேரில் எழுந்தருளும் நிகழ்வும் இங்கு சிறப்பு. ஆக ஆனி உத்திர அபிஷேகம் என்பது சிவபெருமானின் நடராஜர் வடிவத்தை போற்றி அவரது அருளை பெறும் ஒரு புனித நாளாகும். இந்த நாளில் நாமும் சிவனை வில்வத்தால் அர்ச்சனை செய்து அனைத்து தேவர்களின் அருளையும் சிவன் அருளாசியையும் தவறாமல் பெறுவோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.